ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அடுத்தது ஆலோ பிளாக் பழசு ஆலோ பிளாக் மேனுபேக்சரிங் கம்பெனி எடுத்துட்டோம். இப்போ hollow block machine manufacturing company வைக்க போகிறோம். இது நான் அரைக்குறைய போன வீடியோஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். இப்போ வந்து நம்ம எங்கே அந்த கம்பெனி எங்கே இருக்குது, நான் எத்தனாம் தேதி கம்பெனி ஓப்பனு, இது எல்லாம் என்னமே என்ன என்னென்னலாம் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறோம் அப்படின்றது ஃபுல்லாக தான் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். சிம்பிளாக இருக்கலாம், சின்னதாகவும் இருக்கலாம். நான் வீடியோ எடுக்கிறேன். நம்ம அந்த கடையில் தான் நின்றுட்டு இருக்கேன். வாங்க வீடியோ முழுசாக பார்க்கலாம். நம்ம என்ன கம்பெனி பேர் இது எல்லாமே உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரோடு வந்து தருமபுரிலேருந்து பாப்பார்பட்டி வர மெயின் ரோடு. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா தருமபுரிலேருந்து பத்தாவது கிலோமீட்டரில் இது. இந்த பக்கம் போனால் எங்களுக்கு பாப்பார்பட்டி, எங்கள் ஊர், எங்கள் வீடு வந்து எங்கள் ஊர் பாப்பார்பட்டி, அது வந்து இந்த பக்கம் ஒரு அஞ்சு கிலோமீட்டர். இப்போ தருமபுரியிலேருந்து பத்தாவது கிலோமீட்டரில் எண்டப்பட்டி ஸ்டாப்பு பாரு, அங்கே தெரியுது பாருங்க எண்டப்பட்டி. ஒரு நிமிஷம் ஜூம் பண்ணி பார்க்குறேன், தெரியுதான்னு பார்க்கலாம். அங்கே தெரியுதுங்களா போர்டு? அந்த பச்சை கலர் போர்டு தெரியுதுங்களா? அது எண்டப்பட்டி ஸ்டாப். இந்த ரோட்டில் பத்தாவது கிலோமீட்டரில் நம்ம கம்பெனி அமைஞ்சிருக்கு. நம்ம கம்பெனி வந்து என்ன கம்பெனி பேருன்றதை நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸ்ரீஹரி இண்டஸ்ட்ரியல். இதுதான் நம்ம கம்பெனி. இப்போ வந்து மற்றவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்ன்றதை நான் கண்டினியூவாக சொல்ல போகிறேன், பாருங்கள். இது வந்து கம்பெனி, அந்த க இடம் வந்து கடை வந்து வாடகை தான். நம்மளது இங்கேருந்து ஒன்று ஒரு ஒரு கிலோமீட்டரில் நான் சைட்டு ரோட்டு மேலே ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் இப்போ உடனே நம்ம எல்லாமே பண்ண முடியாதுன்றதுனால இந்த வாடகை கடையை பிடிச்சிருக்கேன். இந்த கடை நல்லா பெருசாக இருக்குது. இந்த பில்டிங்கு நல்லா பெரிய பில்டிங்கு, மோல்டு, சில பேர் செட் அடிச்சுக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. இந்த பக்கம் வெளியே வச்சுன்னு இதெல்லாம் வேலை செஞ்சுக்கலாம். போர்டு வச்சுட்டேன். இது வந்து நிறையா டூல்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன். வர கம்பெனி வந்து வர ஏழாம் தேதி கம்பெனி ஓப்பனு. சிம்பிளாக நான் இது அப்போ பூச்சி போட்டேன். என்ன கடை சைஸ் பாருங்கள். கடை வந்து என்ன சைஸ் அப்படின்னா முப்பத்தஞ்சு அடி லென்த்து, பதினேழு அடி அகலம். பாருங்கள் வெல்டிங் மிஷினு. இது வந்து oil welding machine, oil cooling.
இது பெருசு ஆறுநூறு வாட்ஸு, இது வந்து இரநூத்தம்பது வாட்ஸு. இதுக்கு வந்து ஆயில், இது எதுக்குன்னா உங்களுக்கு இதில் ஆயில் ஊற்றுறது. இந்த என்ன ஆயில் இது நம்மளுக்கு ஈஸியாக புரியணும் அப்படின்னா, இந்த ஆயில் இந்த டிரான்ஸ்ஃபார்மர்லாம் அந்த ஆயில் ஊற்றுவாங்க, அந்த ஆயில். இது வந்து ட்ரில்லிங் மிஷின், ஒன்றரை இன்ச் வரலையும் நம்ம ட்ரில் போடக்கூடிய ட்ரில்லிங் மிஷினு வாங்கியிருக்கேன். இப்போதைக்கு இது ஃபுல்லாக வந்திருக்கு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அக்டோபர் ஏழாம் தேதி அடுத்த மாதம், இன்னைக்கு வந்து இருபத்தி ஒம்பது டேட்டு, இன்னைக்கு ஈவினிங் இந்த வீடியோ போட்டுறேன். இது வந்து அக்டோபர் ஏழாம் தேதி நம்ம கம்பெனி ஓப்பன். நம்ம கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீஹரி இண்டஸ்ட்ரியல் தர்மபுரி. இது வந்து நம்ம எங்கள் பையன் பேர் தான் ஹரின்றது. அதனால ஸ்ரீஹரி இண்டஸ்ட்ரியல் தர்மபுரியில் நம்ம hollow block, paver block, players, interlock அனைத்து மிஷினும் மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறோம். எல்லாமே ரெடி. நம்ம இங்கே கம்பெனிக்கான வேலை எல்லா வேலையுமே ரெடி. ஜிஎஸ்டி ஓப்பன் பண்ணியாச்சு, லைசன்ஸ் வாங்கியாச்சு, எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இந்த வேலையை தான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா நான் செஞ்சுட்டு இருக்கேன். என் வேலையும் கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு, எல்லா வேலையுமே ரெடி. அடுத்தது வந்து நம்ம வர ஏழாம் தேதி, இந்த மாதம் கொஞ்சம் எனக்கு நல்ல நாள் கிடைக்கல, அதனால ஏழாம் தேதி குறித்து கொடுத்தாங்க. அதனால அக்டோபர் ஏழாம் தேதி நம்ம கம்பெனி ஓப்பன். எல்லாரும் நான் சந்தோஷமா இருக்கேன். நீ இது நான் எதை வச்சு நான் இந்த ஊரில், இது முன்னே நம்ம தருமபுரியில் இந்த மிஷின் மேனுஃபேக்சரிங் கம்பெனியே கிடையாது. இது வந்து எதை வச்சு பண்ணியிருக்கேன்னா உங்களை மட்டும் நம்பி தான் நான் பண்ணுறேன். யூடியூப்பை நம்பி மட்டும்தான் நான் இந்த இவ்வளோ பெரிய வேலையில் நான் இறங்கியிருக்கேன். இது வந்து நான் ஒன்றுமே இல்லாமல் நான் இந்த ஊரில் மேசனா பில்டிங் மேஸ்திரியாக இருந்துட்டு வந்தவன். இந்த மூணு ஸ்டேட்டும் என்னை நம்பி, என்னை நான் சொல்கிறத நம்பி, நான் வார்த்தையை நம்பி எனக்கு இவ்வளோ தூரம் என்னை வாழ வச்சிங்க. இது என்னால் கோயம்புத்தூர் ரேட்டுக்கு நான் இங்கே கொடுக்கணும். நான் கோயம்புத்தூர்லேருந்து தான் பேர் பார்ட்ஸ் எல்லாமே வாங்கணும். நம்ம கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஸ்டேட்டுமே கோயம்புத்தூரில் தான் வாங்கிட்டு இருக்கு பேர் பார்ட்ஸ். அந்த ஆலோ பிளாக் மிஷினுக்கு தேவையான பேர் பார்ட்ஸ் எல்லாமே கோயம்புத்தூர்ல தான் வாங்கணும். அங்கேருந்து நம்மளுக்கு இப்போ எல்லாமே டிரான்ஸ்போர்ட் வந்துருச்சு. என்ன பீஸ் வேணுமோ எல்லாத்தையும் பேசிட்டேன். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நாம் இங்கே இது பண்ணுறோம். முக்கியமாக வெல்ட்ரு, மிஷினு, மெக்கானிக்கு, உங்களுக்கு இன்ஜினியர்ஸ் எல்லாருமே கோயம்புத்தூர்லேருந்து தான் நான் பேசி அங்கேருந்து வர வச்சு எங்கே பண்ணி ஒரு மிஷின் ரேட்டாக நான் பேசியிருக்கேன். ஒரு மிஷினை அவங்க போட்டு கொடுத்தா இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு அவங்ககிட்ட பேசியிருக்கேன். ஏன்னா நம்ம எனக்கு எனக்கு மிஷின் எப்படி வேணுன்றது தெரியும். நான் கஸ்டமரு. மிஷின் எப்படி செய்யணுன்றது அந்த இன்ஜினியர்ஸை வச்சு தான் நான் அங்கேருந்து அந்த வே மிஷின் வேலை செய்கிறேன். நம்ம கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஏழு வருஷமாக நாங்கள் மிஷின் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு நல்லா பழக்காச்சு. ஒரு ரெண்டு மூணு கம்பெனியில் எல்லாமே பழகி அங்கே இன்ஜினியரு, அங்கே மே மேனேஜரு, ஓனரு எல்லாருக்கிட்டையும் நான் நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் அவங்க அனுமதியோட நான் இங்கே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயும் நான் ஆள் கேட்டு நான் இங்கே பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம ஏழாம் தேதி நம்ம கம்பெனி மிஷினரி மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறோம். நீங்கள் மிஷின் வேணுன்றவங்க எனக்கு வந்து ஏழாம் தேதி முடிஞ்ச அளவுக்கு எனக்கு பூஜைக்கு வாங்க. நீங்கள் மிஷின் வாங்கினாலும் சரி வாங்கினாலும் சரி பரவாயில்ல, கம்பெனி ஓப்பனிங்க்கு நீங்கள் என் என் சப்ஸ்கிரைபர் என்ன நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் நல்லா இருக்கணும். அதுக்கு என்னால் முடிஞ்ச உதவி நான் பண்ணுவேன். முக்கியமாக அன்னைக்கு ஏழாம் தேதி புக் பண்ணுற எல்லா மிஷினுக்கும் பத்து பர்சன்ட் ஆஃபர். எப்படி சொல்லுங்கள், பத்து பர்சன்ட் நான் க குறைச்சி கொடுக்க போகிறேன். இப்போ வந்து ஒரு மிஷின் நம்ம விற்றா பத்து பர்சன்ட் லாபம் கிடைக்குமா? இது நான் இன்னும் விற்று பார்க்கல. பத்து பர்சன்ட் லாபம் கிடைக்குமா மிஷினில்? நம்ம எது விற்றாலும் பத்து பர்சன்ட் வச்சு விற்கணும்னு சொல்கிறாங்க. அந்த பத்து பர்சன்ட்டை உங்களுக்கு கொடுக்குறேன். அன்னைக்கு முத நாள் புக்கிங் ஆகிற எல்லா மிஷினுமே பத்து பர்சன்ட் ஆஃபரு. இதை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நீங்கள் புக் பண்ண முடியுமோ புக் பண்ணுங்கள். உங்களுக்கு அதிகபட்சம் நான் ஒரு எட்டு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே எல்லா மிஷினும் நான் எப்போ ஆர்டர் எடுத்தாலும் நான் இருபது நாளுக்குள்ளே கொடுக்கணும். குறைஞ்சது நான் எப்பவுமே நான் மிஷின் எப்பவுமே ரெண்டு மிஷினு இங்கே ஸ்டாக்கில் வைக்க போகிறேன். நீங்கள் கோயம்புத்தூரில் மிஷின் பா பார்த்த கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் இருபது நாள் ஒரு மாதம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. நான் அப்படி பண்ண போகிறதில்ல. மிஷின் வந்து நான் இங்கே ஸ்டாக் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டில் நீங்கள் மிஷினு என்கிட்ட அட்வான்ஸ் கொடுக்குற எல்லாருக்குமே வர ஏழாம் தேதி அக்டோபர் ஏழாம் தேதி அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுற எல்லாருக்கும் பத்து பர்சன்ட்டு நான் மிஷின் ரேட்லேருந்து குறைச்சி கொடுக்க போகிறேன். நீங்கள் கோயம்புத்தூரில் நீங்கள் ஃபோன் பண்ணி இல்லை கொட்டேஷன் வாங்கிட்டு எல்லாமே தெரிஞ்சுட்டு அப்புறமா எங்கிட்ட வாங்க. நான் அந்த ரேட்டு நான் பண்ணி கொடுக்குறேன். கோயம்புத்தூர் ரேட்டுக்கு நான் இங்கே கொடுக்குறேன். ஆனால் மொதல் நாள் உங்களுக்கு ஏ பத்து பர்சன்ட் ஆஃபரோடு கொடுக்கும். மிக்சர் மிஷினு இது மாதிரி எல்லாமே நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி விற்க போகிறோம். வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வர ஏழாம் தேதி நீங்கள் எல்லாரையும் உங்களை எல்லாரையுமே நான் எதிர்பார்ப்பேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கம்பெனி ஓப்பன் பண்ணுறதுக்கு வாங்க.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட நம்ம கம்பெனியோட விசிட்டிங் கார்டு. கார்டு பார்த்துக்கோங்க, ஸ்ரீஹரி இண்டஸ்ட்ரியல். இது உங்களுக்கு இப்போ லோகோ வந்து இப்போ அந்த ஸ்ரீன்ற வார்த்தை லோகோ முன்னாடி நம்மளுக்கு சென்டரில் வரும். கீழே ஸ்ரீஹரி இண்டஸ்ட்ரியல்ன்றது அது வரப்போகுது. நம்ம மிஷினில் ஸ்டாண்டர்டாக பண்ண போகிறேன். இது நம்ம கம்பெனி வந்து ஓப்பன் வந்து அக்டோபர் ஏழாம் தேதி நம்ம கம்பெனி ஓப்பன் பண்ணுறோம். நீங்கள் எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். எனக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி வாங்க. எல்லாரும் வந்து என்னை நம்ம கம்பெனியை வாழ்த்தணும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Srihari industrial Dharmapuri.